சிறுவர்களே, ஒரு கதை சொல்வீர்களா?
ஆ.
சொல்லுங்கள், ஒரு அழகான ஒரு கதை.
ஒரு ஊர்ல ஒரு கருப்பு பூனையும் வெள்ளை பூனையும் இருந்துச்சாம். அந்த கருப்பு பூனையும் வெள்ளை பூனையும் எப்பவும் ஒரு ஒரு வீடா போய் திருடி சாப்பிடுமாம்.
ஐயோ!
அப்போ
திருடவா செய்யும்?
ஆ, திருடி சாப்பிடுமாம்.
சரி.
உடனே ஒரு நாள் நான் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பண்ணை பார்த்தாங்க. அப்போ அவங்களுக்கு ரொம்ப பசியா இருந்துச்சா.
ஒரு பெண்ணை பார்த்தது?
பண்ணு பண்ணு.
பண்ணா?
ஆமா, பண்ணை பார்த்தாங்க.
சாப்பிடக்கூடியதா?
ஆமா.
ஆ, சரி, பன்.
அந்த பண்ணை பார்த்தாங்களாம். அந்த மரத்துக்கிட்ட பன் இருந்தா. உடனே அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பூனையும் போவாங்களாம். உடனே ரெண்டு பூனையும் சண்டை போட்டாங்களாம். இது நான் தான் முதல்ல பார்த்தேன், அதனால நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன்னு சண்டை போட்டிருந்தான். அப்போ அந்த மரத்துக்கிட்ட ஒரு குரங்கு இருந்தான். அந்த குரங்கு சொல்லிச்சான், சண்டை போடாதீங்க, நான் உங்களுக்கு பிரிச்சு தரேன்னு. உடனே அவங்க அந்த பூனை அந்த குரங்கிட்ட கொடுத்தான். உடனே பிச்சுச்சான். பிச்சோடனே ஒண்ணு பெருசா இருந்தா, ஒண்ணு சின்னதா இருந்தா. அப்போ அந்த பூனை சொல்லிச்சான், இது பெருசா இருக்கு, இது சின்னதா இருக்குன்னு. உடனே பெருசா இருந்ததை இந்த பிச்சாங்க. அடுத்து பெருசா இருந்தது சின்னதாச்சான், சின்னதா இருந்தது பெருசாச்சான். அடுத்து அப்படி பிச்சு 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 அந்த குரங்கும் வாயில போட்டு போட்டு அது தீந்தான்.
ஓ!
உடனே அந்த பூனை ஏமாந்து போச்சு.
ஏமாந்து போச்சு இல்லையா?
ஆமா.
அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? பெருசோ சின்னதோ கிடைச்சத அவருக்கு சரி இவ்வளவுதான் எடுத்திருந்தா பிரச்சனை இல்லை.
ஆமா.
இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டதுனால லாபம் குரங்கு. அதனால நம்மவும் வந்து ஏதோ கிடைச்சாச்சுன்னா கொஞ்சம் கூடி குறைஞ்சிருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்களோட விடணும். அப்படிதானே நண்பரே? அப்படிதானே? சரி சரி, மிக்க மகிழ்ச்சி, வெற்றி உண்டாகட்டும். சரி, ஓகே. சரி, அடுத்து நண்பரிடம் ஒரு கதை கேட்போம். நண்பரே, ஒரு கதை சொல்லுங்கள்.
கதை இல்லை.
கதை இல்லையா? விண்ணப்பமா?